டே, ஒருவேளை உங்க அப்பனும் உங்க அம்மாவும் காதலை ஏத்துக்கிட்டு கல்யாணத்துக்கு சம்மதிச்சாலும் சக்களத்தி பையன்தான் என்ற பொறாமையில உன் சித்தி சம்மதிக்க மாட்டா.
டேய், போலீஸ் ஸ்டேஷன்ல என்னடா சொன்னாங்க? அந்தோணி ராஜின ஹெட் கான்ஸ்டபிள் கங்காங்க வடநாட்டு பொண்ணு இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் தன்னோட பாதுகாப்புல வச்சிருக்கணும்னு சொன்னாங்க. சட்டப்படி அவ உங்க வீட்டுல இருக்கிறான நியாயம். கூட உங்க சித்தி வீட்டுல வச்சிருக்காரு, ஒண்ணு தானே.
இவனை நம்பி ஒரு வயசு பொண்ணை இவங்க வீட்டுல கொண்டு போய் வைக்க முடியுமா? அந்த நம்பிக்கையில தான் அங்க கொண்டு போய் வச்சிருக்காரு.
டேய், இப்ப பாரு, நீங்க தனியா கூட சந்திக்க முடியல.
அதனால மகனே, அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்தாதான் நீங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர முடியும்.
எங்க அம்மாவும் சித்தியும் சேர்த்து வைக்கணுமா? அட போறேன். பாகிஸ்தானும் இந்தியாவும் ஒன்னா சேர்ந்தாலும் சேருமே தவிர இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரவே மாட்டாங்க. அப்படி இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னா ஒரே வழி எங்க அப்பா மண்டையை போட்டாதான்.
டேய், பேசாம உங்க அப்பா க்ளோஸ் பண்ணிடுவோமா?
என்னடா பேசுற?
சுமாரா, உங்க அப்பா வயசாகி போச்சுடா. ரிட்டையர்ட் ஆகி கட்டில படுத்து லொக்கு லொக்குன்னு இருமி இம்சை ஓட்டுவான்டா. பேசாம மெர்சி கில்லிங் பண்ணிடுவோம், கொன்னுருவோம்டா. டேய் போடா, சும்மா இரு. உங்க அப்பா நீ க்ளோஸ் பண்ற.
ஐயோ, ஏட்டையா மோசம் பண்ணிட்டாருமா அம்மா, ஏட்டையா மோசம் பண்ணிட்டாருமா, மோசம் பண்ணிட்டாருமா.
ஏண்டா ஏண்டா இப்படி கத்துற? அவர் இன்னைக்கு நேத்திக்கு மோசம் பண்ணாரு? என்னைக்கு அந்த சக்களத்தி கழுத்துல தாலி கட்டினாரோ அன்னைக்கே மோசம் பண்ணிட்டாரு.
அட அது இல்லக்கா, சந்தன கடத்தல் வீரப்பனை உயிரோட புடிச்சே திருவேன்னு வீர சபதம் எடுத்துக்கிட்டு துப்பாக்கியை தூக்கிக்கிட்டு காட்டுக்குள்ள சிங்கம் மாதிரி நடந்து போனாரேக்கா.
யாரு? ஏன் புருஷனா? அட நீ ஒண்ணு, அந்த ஆளுக்கு துப்பாக்கிய புடிச்சா சுட தெரியாதப்பா. அதெல்லாம் ட்ரைனிங்ல மறந்து மூட்டை கட்டி வச்சுட்டு வந்துட்டேன்னு என்கிட்டயே எத்தனை தடவை சொல்லி இருக்கிறாரு தெரியுமா? அந்த ஆளுக்கு லத்திய புடிச்சாலே கையில தட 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 தடன்னு நடுங்குமாப்பா.
அவரு வீரமாதாமா சண்டை போட்டாரு. வீரப்பன் தப்பிச்சு போயிட்டான். ஆனா அங்கிருந்த வயசான கழுட்டு புலி ஒண்ணு அவர் மேல பாஞ்சு கடிச்சு கொதறிடுச்சுமா.
அப்புறம் என்ன ஆச்சு?
செத்துட்டாருமா.
புலி அடிச்சு செத்தாரா, அது பாஞ்சிரும்னு கிளி அடிச்சு செத்தாரா?
அம்மா, ஏன் அழற?
அடி அளவ பேரளவ, உங்க அப்பா நம்மள எல்லாம் விட்டுட்டு போயிட்டாருடி.
அப்பா, வீதியில நடக்கிற சண்டையை உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. வீரப்பன் கூட உங்களுக்கு சண்டை தேவையா? என்ன மோசம் பண்ணிட்டீங்களே. ஐயோ,
ஏனப்பா பாடியை இங்க கொண்டுட்டு வருவாங்களா அங்க கொண்டுட்டு போவாங்களா?
இங்க எப்படிக்கா வரும்? நாம தான் போய் பார்க்கணும். போஸ்ட்மார்ட்டம் பண்ண வேண்டாமா?
ஐயோ, என் ராசாவை நான் இப்பவே பார்க்கணும், வாங்கப்பா.
ஏண்டாப்பா அவர் மூஞ்சி நல்லா இருக்கா இல்ல அதையும் கடிச்சிருச்சா?
மூஞ்சியெல்லாம் நல்லாதாமா இருக்கு, ஆனா ஒரு சைடு மீசேதாமா புடுங்கிடுச்சு.
ஐயோ, அவருக்கு இருக்கிறதே அந்த மீச ஒண்ணுதான் ஐயா, அதையும் புடுங்கிடுச்சா?
உயிரே போயிடுச்சு. மீச போனானா மூஞ்சி போனானா. வாங்கம்மா.
ஐயோ ஏட்டையா, என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே.
தென்மதுர சீமையில தேர் போல நடந்தவர் நீ சேர அரைச்சாலு ஆசை அரைக்காரு என் புருஷன். ஐயோ என் ராசா, இனிமே நான் உன்னை எங்க போய் தேடுவேன்? கண்ணு, உங்க அப்பனை இனிமே நம்ம பார்க்கவே முடியாதுடி.
ஏக்கா, என்னக்கா ஆச்சு?
அப்பு, ஏட்டையா நம்மள எல்லாம் விட்டுட்டு போயிட்டாரப்பு.
போயிட்டாரா? ஐயோ ஏக்கா, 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 ஒன்னே கால ரூபாயில என்ன வாழ வச்ச தெய்வம் அக்கா.
ஐயா, ராசா, ராசா.
ஏக்கா, நான் வாழுறத பார்க்காம வம்பாத்தான் போனாரே ஏக்கா.
தங்கச்சி,
ஐயக்கா,
தங்கச்சி,
ஐயக்கா,
தங்கச்சி,
சின்னவளும் பெரியவளும் சிங்காரமாயிருந்தா.
சின்ன சின்ன சண்டையிலும் சிரிச்சுக்கிட்டே வாழ்ந்திருந்தோம்.
என்னக்கா அது புதுசா சங்கிலி போட்டுட்டு இருக்கிறீங்க?
போன வாரம் வாங்கி போட்டாருமா.
கேட்டீங்களா ஐயா இந்த அநியாயத்தை? இந்த ஆளுக்கு ஓர வஞ்சனை பாத்தீங்களா? சாகும் போது கூட ஒரு கண்ணுல சுண்ணாம்பு, ஒரு கண்ணுல வெண்ணைய வச்சுட்டு போயிட்டார் ஐயா. ஐயாக்கா.